வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். 4 குறள்கள் இந்த அழுக்காறாமை என்கிற அதிகாரத்துல நாம பார்த்துட்டோம். ஐந்தாவது குறள் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த குறளை திருவள்ளுவர் அந்த டோன் அந்த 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 குறள்ல அவர் இந்த அவர் சொல்லக்கூடிய முறை இருக்கு பாருங்க, அந்த டோன் ரொம்ப விசேஷமான ஒரு டோன். எப்படின்னா அதை ரொம்ப கிண்டலா சொல்லுவார். அழுக்காறு உடையாருக்கு அது போதும். அழுக்காறு உடையாருக்கு அது சாலும். அந்த போதும் அப்படிங்கிறதுக்கு அவருடைய சொல்லக்கூடிய, அவர் இட்டு இருக்கக்கூடிய அந்த சொல் அது சாலும், அவனுக்கு அது போதும். அழுக்காறு உடையாருக்கு போதும், அது ஒன்னே அவனுக்கு போதும். அது எதுக்காக அவர் சொல்றாருன்னா, அவர் சொல்றாரு, ஒன்னார் வழுக்கியும் ஒன்னார் வழுக்கியும் கேடு இன்பு. அவர் சொல்றாரு ரொம்ப ஒரு கேள்வியோட அது டோனை மாத்தல. சரி எப்பா, அதாவது அழுக்காறு உடையாருக்கு அது சாலும். ரைட், நம்ம எவ்வளவோ சொல்லிட்டோம், அது ரைட்டு, அது அவன் அப்படிதான் இருக்கிறானா, சரி அது சாலும், அது அவனுக்கு அது போதும். எதுக்காக சொல்றாருன்னா, ஒன்னார் வழுக்கியும் உனக்கு ஒருத்தர் தீமை செய்யணும்னு சொல்லி நினைச்சிட்டான்னு வை, ஒன்னார் ஒன்னார்னா உன்னிடமிருந்து வேறுபட்டவன் உனக்கு ஒரு பகைவன் அப்படின்னு கூட வந்து வச்சுக்கிட்டாங்க. ஒரு பகைவன் வந்து உனக்கு வந்து ஒரு தீமை செய்யணும்னு நினைச்சு சில நேரத்துக்கு அவன் செய்யாம விட்டுட்டாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து சில நேரத்துக்கு தப்பிச்சிடலாம். ஒன்னார் வழுக்கியும் கேடு என்பது. என்ன சொல்றாருன்னா, அது போதும், அதான் அதை ஒரு கிண்டலா சொல்ற, உனக்கு அது போதும்ப்பா, சரி என்ன சரி ரைட்டு. ஒருத்தனால வந்து உனக்கு வந்து ஒரு கேடு வரப்போகுது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீ சில நேரத்துக்கு அதுல இருந்து நீ தப்பிச்சிருந்த. அப்படி நீ தப்பிச்சாலும் கூட நீ வந்து இந்த அழுக்காறு உடையார்க்கு அது சாலும். நீ வந்து அழுக்காறு உள்ளவனாக நீ இருக்கும் பொழுது அப்படி நீ தப்பிச்சாலும் கூட அந்த ஒண்ணு இருக்கு பாத்தியா, அந்த அந்த அழுக்காறு உடையாராக நீ இருக்கீங்க, அது ஒண்ணு உனக்கு போதும், அது உனக்கு எல்லாத்தையும் செய்திடும். அது ஒண்ண எப்படி எப்படி வழிபடுத்தணுமோ அப்படி வழிபடுத்து. உன்னை வந்து இன்னும் ஒருத்தன் வந்துதான் உனக்கு வந்து தீமை செய்யணும்னு இல்லை. இந்த இது இருக்குல்ல, இது நீனே கெட்டு போயிருவ. உனக்கு வந்து ஒருத்தன் வந்து உன்னை கெடுக்கிறதுக்கு ஒருத்தன் வர வேண்டாம். அப்படித்தான் நடக்கும். அது அப்படித்தான். இது வந்து நமக்கு வந்து யாரு தீமை செய்யணுங்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை. வாழ்க்கையில வந்து இப்படி நாம இருக்கும் பொழுது இந்த தீமைகள் எல்லாமே அது வந்து அந்த அந்த ஒரு உணர்ச்சி, அந்த நெகட்டிவ் எமோஷன், இது வந்து நமக்கு வந்து என்ன கெடுதி வந்து அது கொடுக்கணுமோ அதை அது தந்துடும். இன்னும் ஒருத்தன் வந்துதான் நம்மளை கெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்படி பாருங்க, எப்படி நம்ம மனதுல வந்து இந்த விஷயத்தை அவர் வந்து பதிய வைக்கிறார். சொன்னா சொன்னா கேட்க மாட்டேங்க. நீ வந்து அரண் ஆக்கம் வேண்டாதான் அப்படி சொல்லி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு வழியிலையும் சொல்லி பார்த்தாச்சு. அப்படிங்கும்போது சாதாரணமா அவர் சொல்றார்.
இது சரிப்பா, ஓ உனக்கு இதுதானா இருந்து நீ சொல்லுவ, ஏன் என்ன எனக்கு என்ன கேடு வந்துச்சு பாரு, என்ன வந்து இப்படித்தான் வந்து ஒருத்தன் வந்து எனக்கு இப்படி செய்யணும்னு சொல்லி என்னை எதிர்த்து வந்து எவ்வளவோ காரியங்களை செய்தான். பொறாமையில வந்து எனக்கு வந்து அவன் எவ்வளவோ காரியங்களை செய்தான். ஒரு தேர்தலில் வந்து போட்டி போடும்போது எனக்கு எதிராக வந்து அவன் எவ்வளவோ வேலை செய்தான். நிறைய ஓட்டர்களுக்கு அவன் சொந்த பணத்திலிருந்து பணத்தை கொடுத்து இந்த ஓட்டுகளெல்லாம் எனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு செய்தான். இன்னும் சில இடங்கள்ல வந்து என்னோட வந்து இந்த மேல் அதிகாரிகள்கிட்ட என்னை வந்து பத்தி தவறான இதுகளெல்லாம் சொல்லி எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்காதபடிக்கு எல்லாம் செய்தான். என்னுடைய பெண்ணினுடைய திருமணத்தை வந்து அவன் வந்து தடுத்தான். ஆனா இது அத்தனைகளையும் நான் வந்து வெளியே வந்துட்டேங்க. நான் வந்து அந்த அத்தனை இந்த பையன் வந்து எனக்கு இவ்வளவு செய்யணும்னு சொல்லி முயற்சி பண்ணி எவ்வளவோ காரியங்களை செய்து பார்த்தான். பாருங்களேன், என்னென்ன காரியங்களெல்லாம் அவன் வந்து எனக்கு வந்து தீங்கு செய்தான். ஆனா அந்த தீங்குகள்ல இருந்து அவனால என்ன என்ன வந்து ஒண்ணும் செய்ய முடியல. நான் தான் தேர்தலில் வின் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரொமோஷனை வந்து தடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்துகிட்டு திருமணத்தை வந்து தடுக்க முடியல. என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்தான். ஆக இதுதான் அதை அவர் சொல்றாரு. நீ வந்து எல்லாம் உனக்கு வந்து நீ சொல்லுவ, அது சாலும், அது உனக்கு போதும். ஏன்னா ஒன்னார் வழுக்கியும் அவர் வந்து உனக்கு வந்து துன்பம் செய்யணும்னு நினைச்சு வந்து செய்தவங்க வந்து அவ்வளவு அது ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. வழுக்கி ஒன்னார் உனக்கு தீமை செய்யணும்னு நினைச்ச உனக்கு உள்ள எதிரிகள், ஒன்னார் எதிரிகள், ஒன்னார் வழுக்கியும் கேடு ஈன்பது, கேடு ஈன்பது. அந்த கேடு ஈன்பதுல ஆனா எல்லாம் செய்து எல்லாம் வந்து கடைசில எவ்வளவோ காரியங்கள்ல ஜெயிச்சு வந்த நீ, ஆனா அந்த பொறாமையில வந்து பல காரியங்கள் செய்து கடைசியில வந்து நீ விழுந்து போற. அதைத்தான் அவர் சொல்ற, விழுந்துருக்கப்பா, என்னதான் நீ வந்து எதிரிகிட்ட இருந்து தப்புனாலும் இந்த உணர்ச்சி இது வந்து ஒண்ணு வந்து நீ பிறருக்கு வந்து அந்த அழுக்காறு உடையவனாக வந்து நீ இருந்தீன்னா உனக்கு வந்து வேற எதிரி வேண்டாம், இது ஒன்னே போதும். அப்படிதான் வந்து அது நடக்கும். எல்லா இதுலயும் தப்பலாம். ஆக இந்த இதுல வந்து எவ்வளவு திருவள்ளுவர் வந்து எப்படி அந்த இதுகளை எல்லாம் மாற்றுறாரு, மாற்றி சொல்றாரு. இதெல்லாம் நம்ம ஏன்னா இதெல்லாம் உலகத்துல வந்து நடந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நமக்கு நடந்தது. ஆக இந்த மாதிரி இருந்தாலும் அதுல இருந்து நாம வந்து அதனுடைய விளைவுகள் வந்து தப்ப முடியாது. எல்லாம் நாம தப்பணும். எதிரிகள் அதுகள் அவங்க எவ்வளவு பேர் என்ன செய்யணும்னு நினைச்சாலும் அதுகள் எல்லாம் விடுபட்டு போனாலும் கூட இந்த அழுக்காறுங்கிற இந்த ஒரு உணர்ச்சி, இந்த நெகட்டிவ், இந்த ஒரு வந்து தவறான இந்த எண்ணங்கள் வந்து நம்மளை வந்து அழிச்சிடும். அதனால நீங்க ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லி மறுபடியும் நம்மளை வந்து திருவள்ளுவர் வாழ்ந்தார். சரி நண்பர்களே, நாம அடுத்த குறளை என்ன சொல்றோம், அது வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.